வருவோரை காட்டி நிற்கிறார், நோம்பிருந்து வருவோரை காத்து நிற்கிறார். நம்ம கர்ணா சாமிநாதத்திலே எழுந்து வருகிறார்.
இன்பமான ஊர்வசி அங்கே மணக்குதே.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா ஐயப்போ ஐயப்போ
சுவாமியே சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
எத்தனையோ மலைகள் உண்டு, எங்கெங்கோ கோவில்கள் சென்றதுண்டு.
ஆமா ஆமா.
ஆனால் உன்னை போல் ஒரு தெய்வத்தை உலகில் நாங்கள் கண்டதில்லையே சிவபெருமானே.
ஓம் நம சிவாய.
ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய.
ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய.
யாழை பழித்த மொழியால் அம்மன் சுவாமி என்போம், திருமறைக்காடார் சுவாமி ஐயன் என்போம், வேதநாயகி அம்மன் சுவாமி என்போம், மேல மறைக்காடார் சுவாமி அம்மன் என்போம், சாந்தநாயகி அம்மன் சுவாமி என்போம், வடமறைக்காடார் சுவாமி என்போம், கீழ மறைக்காடார் சுவாமி என்போம், தென் மறைக்காடார் சுவாமி என்போம்.
ஆமா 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 ஆமா.
பத்தொன்பது அவதாரங்கள் கொண்டவரா, கைலாயவாதிய பிரியனா, அறுபத்தி மூன்று நாயமார் மூன்று நாயமார் நாயன்மார்கள் கொண்டவரா, தேவார பாடல்கள் பிரியனா, வேதாரண்யம் விளக்கழகு பிரியனா, அகத்தியருக்கு மனக்கோல காட்சி தந்தவரா.
ஓஹோ ஓஹோ. ஆ ஆ ஆ ஓஹோ.
அப்படிப்பட்ட சாமி ரொம்ப சிறுசையா, ஆனா சக்தி ரொம்ப பெருசையா.
ஆ ஆ ஆ. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய ஓம் சிவாய.
அண்ணாமலைநாதர் சுவாமி என்போம், உண்ணாமலை அம்மன் சுவாமி என்போம், திரிபுர சுந்தரி அம்மன் சுவாமி என்போம், பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி என்போம், சீர்காழி சட்டைநாதர் சுவாமி என்போம், காமாட்சி அம்மன் சுவாமி என்போம், கைலாசநாதர் சுவாமி என்போம், அபிராமி அம்மன் சுவாமி என்போம், அமிர்த கடேஸ்வரர் சுவாமி என்போம்.
ஆமா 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 ஆமா.
அக்னிபுரீஸ்வரர் சுவாமி என்போம்.
ஆமா.
ஏட்டுமானர் மகாதேவர் சுவாமி என்போம்.
ஆமா.
வைக்கம் மகாதேவர் சுவாமி என்போம்.
ஆமா.
செங்கனூர் மகாதேவர் சுவாமி என்போம்.
ஆமா.
திருச்சூர் வடக்குநாதர் சுவாமி என்போம்.
ஆமா.
மம்மியூர் மகாதேவர் சுவாமி என்போம்.
ஆமா.
செங்கல் மகாதேவர் சுவாமி என்போம்.
ஆமா.
இருநூத்தி எழுபத்தி நான்கு தேவார பாடல்கள் கொண்டவரா.
ஓஹோ.
சோழர் திருப்பதிக பாடல் பிரியனா, நான்கு வேதங்கள் பிரியனா, பஞ்ச புராண பாடல்கள் பிரியனா, திருவாசக பிரியனா, திருப்பல்லாண்டு பிரியனா, பெரிய புராண பாடல்கள் பிரியனா, அந்த புராண பாடல்கள் பிரியனா, திருப்புகழ் பாடல் பிரியனா, திருவிசைப்பா பாடல் பிரியனா.
ஆ. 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 ஓ. ஆ.
அப்படிப்பட்ட சாமி ரொம்ப சிறுசையா, ஆனா சக்தி ரொம்ப பெருசையா.
ஆ. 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 ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் சிவாய.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவனே.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி
புடியா வெற்றி.
ஏன்
தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா.
என் கை ஆடுதுடா, கை ஆடுதுடா, கை வலிக்குது. இப்படி
வாழத்தண்ட வாழதண்டாயுதபாணி சுவாமி என்போம்.
கை ஆடுதுன்னு எனக்கு
ஆமா.
சுப்பிரமணிய சுவாமி என்போம்.
லைட்டா வீடியோ ஆடுது, சேர்க்க தெரியுதா இல்லையா?
ஆமா.
கார்த்திகேயன் சுவாமி என்போம்.
ஆமா.
சாமிநாதன் சுவாமி என்போம்.
ஆமா.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஓட்டும்.
பால சுப்பிரமணியன் சுவாமி என்போம்.
ஆமா.
கருணாகரன் சுவாமி என்போம்.
ஆமா.
கதிர்வேல் சுவாமி என்போம்.
ஆமா.
எட்டுக்குடி முருகன் என்போம்.
ஆமா.
எவனும் பார்க்கலனாலும் பரவாயில்ல,
திருத்தணி முருகன் என்போம்.
ஆமா.
ஏதோ போடுறது தான்.
திருச்செந்தூர் முருகன் என்போம்.
ஆமா.
திருப்பரங்குன்றம் முருகன் என்போம்.
ஆமா.
சுவாமி மலை முருகன் என்போம்.
ஆமா.
போனு
சூரனை கூறு போட்டவரா, ஔவையிடம் ஆசி பெற்றவரா,
ஓஹோ. ஆ.
போன் உள்ள போடணுமா?
அப்பனுக்கே பாடம் சொன்னவரா, மயூர வாகனத்தில் வருபவரா,
ஆ. ஆ.
அது லைவ் இல்லை, வீடியோ.
சித்தாதி சித்தனா.
ஓஹோ.
அப்படிப்பட்ட சாமி ரொம்ப சிறுசையா, ஆனா சக்தி ரொம்ப
ஆ. ஆ. ஆ.
ஏன்?
பெருசையா.
சின்ன சின்ன.